Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மே மாதம் 26ஆம் தேதி அன்று நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்கிற வேத வசனங்கள் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 10, 11 ஆகிய வசனங்கள். Revelation chapter 4 verses 10 and 11. 24 மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள். ஆமேன். கர்த்தருடைய அந்த நல்ல வசனங்களுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தும். இந்த ஓய்வு நாளிலே ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைகளுக்காக தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் என்னன்னா அவருக்கு அநேக பரலோகத்தில் உள்ள காரியங்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லையா? அதை தான் வந்து இங்கே நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தில் ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். யோவான் வந்து ஆவிக்குள்ளாகி பரலோகத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறதையும் அந்த எக்காள சத்தம் போன்ற அந்த சத்தம் கேட்கப்பட்டு இங்கே ஏறி வா அப்படின்னு அவர் வந்து கூப்பிடுற அந்த ஒரு சத்தத்தையும் கேட்கிறார். அப்பொழுது அவர் பார்க்கும் பொழுது பரலோகத்துல வந்து ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து ஒருவர் வீற்றிருக்கிறார். அவருடைய அந்த வீற்றிருந்தவர் வந்து பார்வைக்கு வச்சிர கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் 24 சிங்காசனங்கள், த்ரோன்ஸ், 24 சிங்காசனங்கள் வைக்கப்பட்டு அதுல 24 மூப்பர்கள் வீற்றிருக்கிறாங்க. அவங்க வெண் வஸ்திரம் தரித்திருக்கிறாங்க. தலையில வந்து பொற்கிரீடங்களை சூட்டி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அந்த சிங்காசனத்துக்கு முன்பாக அதை சுற்றிலும் 4 ஜீவன்கள் இருக்கிறது. அந்த 4 ஜீவன்கள் வந்து உள்ளேயும் புறம்பேயும் அவைகளுக்கு கண்கள் உண்டு, 6 6 செட்டைகள் இருக்கிறது. அந்த 4 ஜீவன்களும் இரவும் பகலும் வந்து அந்த சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரை வந்து சதா காலத்துல உயிரோடு இருக்கிற அவரை துதித்து கொண்டிருக்கிறதையும் இங்க நாங்கள் பார்க்குறோம் இல்லையா? அவங்க வந்து அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அவர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் அவங்க செலுத்தி கொண்டிருக்கிறாங்க இரவும் பகலும். அப்போ அந்த மாதிரி 4 ஜீவனுங்களும் அந்த சதா காலத்துல உயிரோடு இருக்கிறவரை அவங்க வந்து துதித்து கொண்டிருந்த பொழுது அந்த 24 மூப்பர்களும் தங்களுடைய சிங்காசனங்களை விட்டு எழும்பி அவங்க அப்படியே வணக்கமா அந்த சிங்காசனத்தை வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாக விழுந்து தங்களோட பொற்கிரீடங்களெல்லாம் அவங்க கழற்றி வைத்து விட்டு அவரை தொழுது கொள்ளுகிறாங்க. அப்போதான் வந்து தேவரீர் நீர் வந்து மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராக இருக்கிறீர் என்று சொல்லி அப்படியாக கர்த்தரை வந்து அவர்கள் வந்து துதிக்கிறத வந்து அந்த தரிசனத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் வந்து பார்க்கிறார். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, பரலோகத்துல இரவும் பகலும் இல்லையா, அந்த 4 ஜீவன்கள், 24 மூப்பர்கள், 1000 10000 தெய்வ தூதர்கள் எப்போதும் வந்து கர்த்தரை வந்து அவங்க துதித்து கொண்டே இருக்கிறாங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க இல்லையா. அவர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்துமே அவருடைய மகிமையால நிரம்பி இருக்கிறது என்று சொல்லி அவங்க இடைவிடாமல் வந்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்க, துதித்து கொண்டே இருக்கிறாங்க இல்லையா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளில் இந்த நாள் வந்து ஓய்வு நாள் இல்லையா. அந்த ஓய்வு நாளில் வந்து நம்ம ஆலயங்களுக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது இல்லையா. அப்போ நம்ம வந்து கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்கள் எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? ஆவியோடும் உண்மையோடும் நம்ம தொழுது கொள்ள வேண்டும் இல்லையா. எப்படி அந்த மூப்பர்கள் சிங்காசனத்தை விட்டு எழும்பி இல்லையா, அந்த அவங்க வணக்கமா விழுந்து தங்கள் பொற்கிரீடங்கள் எல்லாவற்றையும் கழற்றி வைத்து விட்டு தங்களை தாழ்த்தி இல்லையா அப்படியே வந்து அவங்க தொழுது கொள்ளுகிறாங்க. அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்மளும் வந்து ஆலயத்துக்கு போகும் பொழுது கர்த்தருக்கு முன்பாக இல்லையா நம்ம தாழ்மைப்படுத்துகிறவர்களாக நம்ம இருக்கணும். எந்த சிங்காசனத்தில் நம்ம உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமோ அதை விட்டு நம்ம எழும்பணும். நம்மளை வந்து நம்ம தாழ்த்தணும் இல்லையா. ஏதோ வந்து நான் ஒவ்வொரு சண்டேவும் நான் சர்ச்சுக்கு போகிறதுன்னு சொல்லி அப்படி ரெகுலராக நம்ம அப்படியே ஒரு ரிச்சுவலாக அப்படி போகிறது கிடையாது. நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டு இல்லையா, நம்மளை வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டு நம்மளை தகுதிப்படுத்தி கொண்டு ஆலயத்துக்கு போய் தாவீது சொல்வார், கர்த்தாவே உம்முடைய மிகுந்த கிருபையினால உம்முடைய ஆலயத்துக்கு உள்ள பிரவேசித்து உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக பணிந்து நான் உம்மை தொழுது கொள்ளுவேன் அப்படி சொல்லுவார் தாவீது இல்லையா. அப்ப ஆண்டோடைய பரிசுத்த சந்நிதிக்கு முன்பாக சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக நம்ம பணிந்து நம்ம அவரை நம்ம தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய கிரீடங்கள் எல்லாவற்றையும் கழற்றி வைத்து விட்டு இல்லை நம்ம ஒரு பெருமையோடு அப்படியே ரொம்ப ஒரு துணிகரமா அந்த மாதிரி ஆண்டோடைய சமூகத்துல நம்ம போகவே கூடாது இல்லையா. நீ தேவாலயத்துக்கு போகும்பொழுது உன் நடை நீ காத்துக்கொள் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் பிரசங்கியின் புஸ்தகத்துல இல்லையா. அப்ப நம்ம தேவாலயத்துக்கு போகும் பொழுது கர்த்தருக்கு முன்பாக நம்ம பயத்தோடு பயபக்தியோடு இல்லை அந்த ஒரு ரெவரன்ஷியல் ஃபியர், பயத்தோடு பக்தியோடு இல்லையா, கர்த்தரை வந்து அங்க இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு உணர்வோடு ஆண்டவருக்கு முன்பாக போய் நம்ம அப்படியே நம்மளை தாழ்த்தி இல்லையா, நம்மளுடைய பெருமைகள், நம்மகிட்ட என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் விட்டு கர்த்தருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து அவரை பணிந்து நம்ம வந்து நம்ம தொழுது கொள்ள வேண்டும் இல்லையா. நம்ம இன்னும் ஏதோ சர்ச்சுக்கு போனோம், ஒரு 4 பாட்டை பாடணும், ஒரு செய்தியை கேட்டோம், 4 பேரை பார்த்தோம், பேசினோம், வந்தோம், அப்படி கிடையாது இல்லையா. ஆண்டவர் வந்து அந்த எல்லாரையும் அந்த சதுசேயர், பரிசேயர், அந்த வேத அவங்களெல்லாம் பார்த்து ஆண்டவர் சொன்ன காரியம், இந்த ஜனங்கள் வந்து வாயினால் என்னை துதிக்கிறாங்க, ஆனால் அவங்களோட இருதயம் வந்து தூரமாக இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்வார் இல்லையா. அப்போ நம்ம கர்த்தர் வந்து என்னென்னா இருதயத்தை பார்க்குற மனுஷங்க தான் வந்து முகத்தை பார்ப்பாங்க இல்லை, அவங்க நம்ம பாடுறதை பார்ப்பாங்க, நம்ம கையை தூக்கி பாடுறதெல்லாம் பார்ப்பாங்க, இவங்க நல்லா வர்ஷிப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மனுஷங்க நினைப்பாங்க. ஆனால் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, நம்முடைய இருதயத்தில் ஒரு தாழ்மை இருக்கிறதா, நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கிறதா, கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படும்படி நம்முடைய இருதயம் ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதா? பிரியமானவர்களே, நம்மை நாமே நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது இல்லை. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அந்த பெருமை அப்படி எது நம்மக்கிட்ட இருந்தாலும் அதெல்லாம் நம்ம கலற்றி விட்டு விட்டு ஆண்டோடைய சமூகத்துக்கு முன்பாக போய் நம்ம வணக்கமாய் விழுந்து நம்மை தாழ்த்தி நம்ம கர்த்தரை வந்து நம்ம ஆராதிக்க வேண்டும் இல்லையா. ஏன்னா அவர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர், அவர் ஒருத்தர் தான் கனத்துக்கு பாத்திரர். மகிமையும் கனமும் வல்லமையும் ஞானம் ஐஸ்வர்யம் பலன் எல்லாம் அவருடைய இது. அவர் ஒருத்தருக்கு தான் வந்து நம்ம அவற்றை துதியை நம்ம செலுத்தணும் இல்லையா. என்னோட மகிமை நான் வேற ஒருத்தருக்கும், என்னோட துதியை நான் வந்து நான் விக்கிரங்களுக்கு நான் கொடைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. அவர் ஒருத்தருக்கு தான் வந்து நம்ம எல்லாவற்றையும் செலுத்த வேண்டும். அவர் ஒருத்தர் தான் வந்து கர்த்தர் ஒருவரே வந்து என்னன்னா ஆராதனைக்குரியவர், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள அவர் ஒருவரே பாத்திரமுள்ளவராக இருக்கிறார் இல்லையா. அப்ப புறஜாதி மக்கள் வந்து அவ்வளோ வைராக்கியமா அவங்க தெய்வத்தை அவங்க தொழுது கொண்டிருக்கிறாங்க இல்லையா. அவங்க அறியாமையில அப்படி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா வானத்தை பூமியை படைத்த இல்லையா, இதே வசனத்துலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவரீர் நீரே வந்து சகலத்தையும் சிருஷ்டித்தீர். ஆமென். வானத்தையும் பூமியும், வானத்தில் உள்ளவைகள் பூமியில உள்ளவைகள், எல்லா சமுத்திரத்தையும் சமுத்திரத்தில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் நம்ம தேவனாகிய கர்த்தர் இல்லையா. அவராலே சிருஷ்டிக்கப்பட்டவைகளில் ஒன்றும் வந்து அவராலே அன்றி சிருஷ்டிக்கப்படவில்லை. எல்லாமே அவருடைய சித்தத்தினால உண்டாக்கப்பட்டவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாக இருக்கிறது இல்லையா. அப்ப ஆண்டவர் நம்மளையெல்லாம் சிருஷ்டித்திருக்கிறார். எதற்காக? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி. ஆமென். அப்ப நம்மளெல்லாம் ஆண்டவர் எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார், நம்மளெல்லாம் ஆண்டவர் எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னா, அவரை நம்ம ஆராதிக்கும்படி, அவருக்கு நம்ம மகிமை நம்ம செலுத்தும்படி இல்லை, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ காரியங்களை செய்திருக்கிறாங்க. நன்றி அறிதல் உள்ளவர்களாக நம்ம ஆலயத்துக்கு போகவும், அவருக்கு முன்பாக நம்ம பணிந்து அவரை தொழுது கொள்ளவும், நம்ம உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை நாம ஏறெடுக்கவும் தான் நம்ம நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? எல்லாமே அவருடைய சித்தத்தின்படி தான் உண்டாயிருக்கிறது, எல்லாமே அவருடைய சித்தத்தின்படி தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்போ ஆண்டவர் நம்மளையே அவருடைய சித்தத்தின்படி நம்மளையே சிருஷ்டித்திருக்கிறார், அவருடைய சித்தத்தின்படி நம்மளையே தெரிந்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? ஆமென். கர்த்தருக்கு மகிமையை நம்ம செலுத்துவோம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைகளுக்காக அவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 10-11 ஆகிய வசனங்கள். 24 மூப்பர்களும் சிங்காசனங்களின் மேல் வீற்றிருந்தவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர், உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள். ஆமேன்.